கர்த்தாவே, விதைக்கப்படுகிற வசனமாகிய இந்த விதையானது இந்த நாளில் 100 மடங்கு பலனை கொண்டு வரப்போகிறபடியால் ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்குரிய கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 4:6. கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். தாவீது தன்னுடைய நெருக்கத்தின் சூழ்நிலைகளில் செய்த விண்ணப்பங்களும் விசுவாச அறிக்கையும் கர்த்தர் தன்னுடைய வாழ்க்கையில் செய்த நன்மைகளையும் சங்கீத பாடல்களாக எழுதி வைத்துள்ளார். அவை பல நூறு வருடங்களாக அவைகளை வாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் விடுதலையையும் ஆறுதலையும் அளிக்கிறது. அவைகளில் அநேக சங்கீதங்கள் இயேசு கிறிஸ்துவை பற்றி முன்னுரைக்கப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தைகள். ஆசாப் எழுதிய அநேக சங்கீதங்கள் எருசலேம் சிறைப்பிடிக்கப்பட்டு ஆலயம் தீக்கிரையாக்கப்பட்டு போகும் காலத்திற்கு முன்பதாகவே அந்த சம்பவங்களை கொண்டு முன்னுரைக்கப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தைகளாக எழுதப்பட்டுள்ளது. சங்கீதம் 4:6 தாவீது செய்த விண்ணப்பம், கர்த்தாவே உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்கப்படும் என்பதே. ஒளி என்பது என்ன என்று யோவான் 1:9 நாம் படிக்கிறோம். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி என்று எழுதப்பட்டிருக்கிறது. இருளில் இருக்கிற மனுக்குலத்தின் மேல் பிரகாசிக்க அனுப்பப்பட்ட ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவே அந்த மெய்யான ஒளி. ஒளியின் தன்மையே பிரகாசிப்பது. ஏசாயா 9:2 இயேசு கிறிஸ்துவை பற்றி முன்னரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனத்தில் இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது என்று கலிலேயாவில் இயேசு கிறிஸ்து வெளிச்சமாக பிரகாசித்ததின் நிமித்தம் பாவ இருளில் மரண இருளில் இருக்கிற ஜனங்கள் விடுதலையை பெற்றுக்கொண்டார்கள் என்று பல நூறு வருடங்களுக்கு முன்னதாகவே முன்னுரைக்கப்பட்டது. சூரிய ஒளி அல்லது வெளிச்சமானது ஒரு சாதாரண உலோகத்தின் மேல் பிரகாசிக்கும் போது அந்த உலோகம் தன்மேல் வீசிய ஒளியை தன்னில் ஏற்றுக்கொண்டு பிரகாசிக்க ஆரம்பிக்கிறது. அந்த ஒளியை பிரதிபலிக்க ஆரம்பிக்கிறது அல்லது அந்த ஒளியை வீச ஆரம்பிக்கிறது. அதை போலவே இயேசு கிறிஸ்துவாகிய ஒளி இருளான வாழ்க்கைக்குள் கடந்து வரும்போது பாவ இருள், மரண இருள் விலகி போய் விடுதலை உண்டாகிறது. மாத்திரமல்ல, விடுதலை பெற்ற ஒவ்வொரு வாழ்க்கையும் சிறு சிறு விளக்குகளாக பிரகாசிக்க ஆரம்பிக்கிறது. எனவேதான் தாவீது தான் செய்த விண்ணப்பத்தில், கர்த்தாவே உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும் என்று விண்ணப்பம் பண்ணுகிறார். வெளிப்படுத்தல் 1:16 யோவான் கர்த்தருடைய முகத்தை கண்டு அவருடைய முகம் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போல் இருந்தது என்று எழுதுகிறார். இந்த பிரகாசமான ஒளி நீதிமான்களின் பாதையில் பிரகாசிக்கும் போது நீதிமொழிகள் 4:18 படி நம்முடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கும் சூரிய பிரகாசம் போல் இருக்கும். எனவே நாமும் பிரகாசிக்கிற வெளிச்சமாக மாறுகிறோம். மத்தேயு 5:14-15 இரண்டு உருவகங்களை மலை பிரசங்கத்தில் இயேசு ஜனங்களுக்கு போதித்தார். நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்கிற மாட்டாது. விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும் என்று இரண்டு உருவகங்களை கூறுகிறார். ஒன்று வீட்டிற்குள் பிரகாசிக்கிற விளக்கு தண்டின் மேல் வைக்கப்பட்ட விளக்கு.
அது வீட்டிற்குள் இருக்கும் யாவருக்கும் வெளிச்சம் தரும். இரண்டாவது, மலையின் மேல் இருக்கிற பட்டணம் அநேக விளக்குகள் எரிந்து பட்டணத்தை வெகு தூரத்தில் இருந்து பார்ப்பவர்களுக்கும் வெளிச்சம் கொடுக்கும். அதுவும் மலையின் மேல் இருக்கும் வெளிச்சமான பட்டணம் அதை சுற்றியுள்ள அநேக பட்டணங்களுக்கும் வெளிச்சத்தை தரும். கர்த்தர் தம்முடைய முகத்தின் பிரகாசத்தை நம்மேல் வீசும்போது நாமும் மரக்காலின் கீழ் மூடி வைக்கப்பட்ட ஒருவருக்கும் பிரயோஜனமாகாத விளக்காய் இருக்காதபடி முதலில் நம்மை சுற்றி இருக்கிற யாவருக்கும் அவருடைய ஒளியை பிரதிபலிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லது மலையின் மேல் இருக்கும் அநேக விளக்குகள் நிறைந்த பிரகாசமுள்ள பட்டணத்தை போல சுற்றியுள்ள ஜாதி ஜாதியான ஜனக்கூட்டத்திற்கு, தேசங்களுக்கு அவருடைய வெளிச்சத்தை கொண்டு செல்கிறவர்களாக மாற வேண்டும் என்பது ஆண்டவருடைய வாக்கு. கர்த்தரை தேடுகிறவர்களுடைய வாழ்க்கையில் ஒளியாகிய கிறிஸ்து பிரகாசிப்பது மட்டுமல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கையை தம்முடைய முகத்தின் பிரகாசத்தை பிரதிபலிக்க செய்கிறார். இந்த நாளிலும் இயேசுவின் ஒளியை பெற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் புதைக்கப்பட்ட தாலந்துகளாக இராதபடி அவருடைய வெளிச்சத்தை குடும்பத்திற்கும் பட்டணங்களுக்கும் தேசங்களுக்கும் பிரகாசிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். ஜெபிப்போம். இருளில் பிரகாசிக்க ஒளியாக இந்த உலகத்தில் வந்த இயேசுவை பாவ இருளில் இருக்கிற ஒவ்வொருவர் மீதும் இந்த நாளில் உமது முகத்தின் ஒளியை பிரகாசிக்க பண்ண போகிறபடியால் ஸ்தோத்திரம். எங்கள் பாதையை பிரகாசிக்க செய்து நாங்கள் அநேகருக்கு உம்முடைய வெளிச்சத்தை பிரதிபலிக்கும் விளக்குகளாக மலையின் மேல் இருக்கும் பட்டணங்களாக மாற்றப் போகிறபடியால் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.